அங்கண் மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்துநின் பள்ளிக்கட்டிற் கீழே சங்கம் இருப்பார்போல் வந்து தலைப்பெய்தும் கிங்கிணி வாய் செய்த தாமரைப் பூ போல செங்கண் சிறுகச் சிறிதே எம்மேலே விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். அங்கண் மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற் கீழே சங்கம் இருப்பார்போல் வந்து தலைப்பெய்தோம். அதாவது எங்களை விட உயர்ந்த வீரர்கள் இருக்காங்களா அப்படின்னு தங்களை பற்றி தாங்களே பெருமை அடிச்சுக்கிட்ட அரசர்களும் இந்த பூமியை ஆட்சி செஞ்சுட்டு இருக்க அரசர்களும் கூட ரொம்ப பணிவோட நீ படுத்திருக்கிற இந்த கட்டிலை சுற்றி சத்சங்கம் செய்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. நாங்களும் அதே மாதிரி உன் பக்கத்தில் வந்து நிற்கிறோம். கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போல செங்கண் சிறுக சிறிதே எம்மேல் விழியாவோ. கினிகினின்னு ஒலிக்கிற சிறுமணி வாய் போலவும் தாமரைப்பூ மெதுவாக மலர்வது மாதிரியும் உன்னோட சிவந்த தாமரை கண்களை கொஞ்சம் கொஞ்சமாக திறந்து விழிக்க மாட்டாயா? திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல். சந்திரனும் சூரியனும் உதிக்கிற மாதிரி அந்த கண்களை கொண்டு எங்களை நீ பார்க்கணும். அந்த மாதிரி நீ பார்க்குறதுனால எங்களோட சாபமெல்லாம் தீர்ந்து போயிடும் அப்படின்னு ஆண்டாள் இந்த பாசுரத்தில் சொல்கிறாங்க. அதாவது இறைவனோட கடைக்கண் பார்வை பட்டாவே நம்ம பாபமெல்லாம் தீர்ந்து போயிடும், சாபமெல்லாம் கருகி போயிடும் அப்படின்னு ஆண்டாள் இந்த பாசுரத்தில் சொல்கிறாங்க. அதனால் இறைவனோட நாமங்களை நம்ம தினமும் சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கண் மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற் கீழே சங்கம் இருப்பார்போல் வந்து தலைப்பெய்தும் கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போல செங்கண் சிறுக சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டு கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய்.